முருகன் என்பவன் சிறிய கிராமத்தில் வளர்ந்தவன். பள்ளியில் சிறந்த மாணவன். ஆனால் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்ததும் தந்தை வியாதியால் பாதிக்கப்பட்டார். அவன் குடும்ப செலவுக்கு வேலை தேடினான். காலையிலும் இரவிலும் வேலை செய்தபடியே மதியம் நூலகத்தில் படித்தான். பிற நண்பர்கள் பொழுதுபோக்கில் ஓடிக்கொண்டிருக்க முருகன் தனது எதிர்காலத்தை கட்டுவதில் கவனம் செலுத்தினான். பலவித சோதனைகள் வந்தன. பலமுறை முடிவு செய்யும் நிலைக்கும் வந்தான். ஆனால் அவன் உள்ளத்தால் உறுதியாக நின்றான். நேரம் கடந்து சென்றது. தானாகவே படித்து கடின உழைப்பால் அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றான். முதலில் எழுத்தாளர் வேலை, பின்னர் உயர் அதிகாரியாக வளர்ந்தான். பலர் அவனை பாராட்டினர். ஆனால் அவனுக்குள் வாழ்ந்தது அந்த சோதனை நாட்கள். அவைதான் அவனை வடிவமைத்தன. அவன் சொன்னான், நான் சோதனையில் விழுந்தேன், ஆனால் அதே தரையில் நானே என்னை எழுப்பிக் கொண்டேன். அந்த விழுதலே எனது உச்சத்தை தொட வைத்தது. இன்று அவர் பலருக்கு வழிகாட்டி பெருமை படைக்கும் நபராக உள்ளார். சோதனை என்பது அழிவின் அறிகுறி அல்ல, அது சாதனையின் தொடக்கக்குறி என்பதை முருகன் நிரூபித்தான். ஒவ்வொரு துன்பமும் நம்மை உருக்கி ஒரு புதிய உருவம் தருகிறது. சோதனையின் இருள் சாதனையின் ஒளியாகவே இருக்கிறது. இன்று அவரது கதை நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு விழிப்புணர்வு அளிக்கிறது. அந்த சோதனைகளுக்கு நன்றி சொல்லும் அளவுக்கு அவர் உயர்ந்தார். எப்போது நீ விழுகிறாயோ அப்போதும் நீ எழுவாயாக இருந்தால் வெற்றி உன்னையே தேடி வரும். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.